கிருஷ்ணகிரி அருகே உள்ள சோமார்பேட்டை கிராமத்தில் இந்திய கூட்டணியினர் பிரச்சாரம் மேற்கொண்ட போது குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை சாப்பிடும் இட்லிக்கு Gst வரி போட்ட மோடியின் தலைமையிலான மத்திய அரசுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்களிடம் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிநாத் கை சின்னத்தில் போட்டியிடுகின்றார். இதில் கை சின்னத்தில் போட்டியிட்டுள்ள கோபிநாத்திற்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு அமைப்பினர் தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகின்றனர். இந்நிலையில் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் கை சின்னத்தில் போட்டியிட்டுள்ள கோபிநாத்தை ஆதரித்து இந்திய கூட்டணியினர் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் தீவிரமாக வாக்கு சேகரித்தனர். அப்போது சோமார்பேட்டை கிராமத்திற்கு வந்த காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா தலைமையில் கிராம மக்கள் பட்டாசு வெடித்து சிறப்பான வரவேற்பு அளித்ததுடன் பெண்கள் மலர் தூவி அவரை வரவேற்றனர். பின்னர் கிராம மக்களிடம் உரையாற்றிய இந்திய கூட்டணியின் தேர்தல் பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன், ராகுல் காந்தியின் தலைமையிலான நல்லாட்சி அமைய வேண்டி காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை துண்டு பிரசுரங்களாக வழங்கி கை சின்னத்தில் போட்டியிட்டுள்ள கோபிநாத்தினை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை விரும்பி உண்ணும் இட்லிக்கு கூட Gst வரி போட்ட மோடியின் தலைமையிலான ஆட்சிக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டிட முன்வர வேண்டும் என கேட்டு வாக்கு சேகரித்தார். அப்போது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுக சுப்பிரமணி, நகர தலைவர் முபாரக், நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முனுசாமி, ரமேஷ் அர்னால்டு, ரங்கசாமி, திம்மராயன், ஏழுமலை, அன்வர், அக்பர் மற்றும் திமுகவைச் சேர்ந்த ஒன்றிய செயலாளர் தனசேகரன், பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.